திருப்பாற்கடலை கடைந்தபோது கடலிலிருந்து தோன்றியவள் லட்சுமி தேவி. திருமகள் என்னும் பெயர் கொண்ட அவளை திருமால் மணம் செய்து தன் நெஞ்சத்தோடு வைத்து கொண்டார். இந்த லட்சுமி தேவியானவள் பல இடங்களில் வாசம் செய்கிறாள். வில்வ மரத்தில் லட்சுமி வாசம் செய்கிறார். எனவே லட்சுமி தேவியை வில்வத்தால் அர்ச்சனை செய்து பூஜிப்பது விசேஷமானது. வில்வத்தை கொண்டு லட்சுமியை அர்ச்சிக்கும் போது அதன் தளப்பகுதி முன்பு இருக்கும்படி பூஜிக்க வேண்டும். ஏனெனில் வில்வ தளத்தில் அமிர்த தாரையாக லட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். நெல்லி மரத்தை ஹரிபலம் என்று கூறுவார்கள். நெல்லிக்கனி இருக்கும் இல்லத்தில் லட்சுமி நிரந்தரமாக வாசம் புரிகிறாள். சுமங்கலிகள் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் ஆகிய லட்சுமிகரமான மங்கள பொருட்களில் மகாலட்சுமி நித்திய வாசம் புரிகிறாள். அழகு, தைரியம், அடக்கம், அறிவு, ஆற்றல், தர்ம சிந்தனை, பொறுமை, தெய்வ பக்தி, ஐம்புல நடக்கம், சத்துவ குணம் இத்தகைய மனோபாவம் உடைய மனிதர்களிடத்தும் திருமகள் நிலையாக வாசம் செய்கின்றாள். தேவர்களிடத்திலும் பிரம்ம ஞானியர்களிடத்திலும் பரமநடியார்களிடத்திலும் பக்தி உள்ளோர் இதயங்களிலும் பசுக்களிடத்திலும் அந்த பசுக்களை பராமரிக்கும் பெண்களிடத்திலும் லட்சுமி தேவி வாசம் புரிகிறாள். துளசி செடியில் லட்சுமி வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகம். சாமந்திப்பூ, தாளம்பூ, தாமரை மலர் கொண்டும் லட்சுமியை அர்ச்சிக்கலாம். தாமரை மலரால் பூஜிக்கும் போதும் தாமரையின் பூ உள்பக்கமாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இல்லங்களை லட்சுமி கடாட்சத்துடன் வைத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் லட்சுமி தேவி நம்முடனேயே வாசம் செய்வாள். அதிகாலையில் துயிலெழுந்து நீராடி சூரியன் உதயமாவதற்கு முன்னால் வீட்டு வாசலை பசு சாணத்தால் மெழுகி கோலமிட்டு பூஜை அறையில் தீபமேற்றி வைக்க வேண்டும். இல்லத்தில் ஏற்றப்படும் விளக்கு தீபத்திலும் லட்சுமி தேவி நிரந்தரமாக குடிகொண்டிருக்கிறாள். மேலும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.